அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பதினெட்டு மாதங்களுக்கு அப்புறமா செவ்வாய் ரிஷப ராசிக்கு செல்வதால் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு ஜாக்பாட் அடிக்க போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் செவ்வாய் கிரகம் வீரம், போர், ஆற்றல், நிலம் மற்றும் அதிகாரம் போன்றவற்றுடன் தொடர்புடையதுங்க. இந்த முக்கிய கிரகத்தின் ஒவ்வொரு மாற்றமும் ராசிக்கா ராசி சக்கரத்தில் பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்த போகிறது. ஜூலை பன்னிரெண்டாம் தேதி ரிஷப ராசியில முக்கியமான செவ்வாய் சஞ்சாரம் நிகழப்போகிறது. இந்த செவ்வாய் கிரகத்தின் பெயர்ச்சியானது அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலையுமே குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது. இதனால சில ராசிக்காரர்கள் சுப பலன்களையும் சில ராசிக்காரர்கள் துரதிருஷ்டத்தையும் அனுபவிக்க போகிறாங்க. அந்த வரிசையில செவ்வாய் பகவானினுடைய பெயர்ச்சியானது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு, குறிப்பாக இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத தான் விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த நேரப்படி நேர அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு மாதங்களுக்கு பிறகு ரிஷபத்தில் நிகழக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சி ஜூலை பன்னிரெண்டு அன்று மாலை ஏழு மூணு மணிக்கு நிகழுது. செவ்வாய் கிரகத்தின் இந்த முக்கிய பெயர்ச்சி சுமார் பதினெட்டு மாதங்களுக்கு பிறகு நிகழுதுங்க. இதனால சில ராசிக்காரர்கள் இயற்கையாகவே பயனடையும், சில ராசிகள் சாதகமற்ற விளைவுகளையும் சந்திக்க நேரிடும். இந்த செவ்வாய் பெயர்ச்சியால் சாதகமான விளைவுகளை சந்திக்க போகக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யாரு, அந்த ராசியில நீங்களும் ஒருவரா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த ப இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செவ்வாய் பெயர்ச்சி அப்படின்னு சொன்னாலே கிரகங்களினுடைய முக்கிய பெயர்ச்சி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது பார்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பெயர்ச்சி. ஏன்னா பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை செவ்வாய் பெயர்ச்சி நடைபெறுகிறது. அதனால இந்த கிரக பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பெயர்ச்சியாக பார்க்கப்படுது. இந்த பெயர்ச்சியின் காரணமாக அதிர்ஷ்டத்தையும் சாதகமான நிலைகளையும் சந்திக்கக்கூடிய ராசிகளில் முதல் ராசி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசி அன்பர்கள். மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு சிறந்த நன்மைகளை அளிக்க போகின்றது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மேஷ ராசியின் அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் பெயர்ச்சியால் அரசாங்க வேலை கிடைக்க வாய்ப்புகள் அதிகளவிலேயே இருக்குங்க. தற்போது அரசு பணிகளில் இருப்பவர்களும் அடுத்தடுத்த உயர் பதவிகளை அடைவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அவர்களினுடைய நிதி நிலைமை மேம்பட்டு காணப்படும். வியாபாரிகள் கடந்த காலத்தில் இழந்த பணத்தை திரும்பவும் பெறுவாங்க.
அதே மாதிரி மேஷராசிக்காரர்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கும். அவர்கள் திட்டமிட்ட காரியங்கள் சுபமாக முடிவடையும். அதே மாதிரி அவர்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது அபரிவிதமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். கடந்த காலத்தை காட்டிலும் இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது அவர்களுக்கு பார்க்கும் பொழுது கூடுதல் நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அவர்களுக்கு சாதகமான நிலைகளையும் சாதகமான பலன்களையும் செவ்வாய் பகவான் வழங்க போகிறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் அந்த நிலையில் இருந்தது அப்படின்னா ஒரு முன்னேற்ற பாதை, வளர்ச்சியை நோக்கிய பயணத்தை அது மேற்கொள்ளும் அப்படின்னு கூட சொல்லலாம். அபரிவிதமான ரெட்டிப்பு லாபங்கள் இந்த காலகட்டத்தில் உண்டாக பெறலாம். அதே மாதிரி இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குங்க. அனைத்து வகைகள்லையுமே அவர்கள் அதிர்ஷ்டத்தை அடைய போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். திடீர் பணவரவு அவங்கள திக்குமுக்காட வைக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்டம் அவங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நிலையில இருக்கும். இந்த காலத்தில் நீங்கள் புதிதாக வேலை, புதிதாக தொழில் தொடங்கணும், இல்லை ஒரு வியாபாரத்தை தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த காலத்தில் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த நேரத்தில் நீங்கள் எதை செய்தாலும் அது சுபமாகவும் வெற்றிகரமாகவும் முன்னேற்றமாகவும் இருக்க பெறும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல பெயர்ச்சியாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் நன்மைகளையும் வாரி வழங்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது மேஷராசி அன்பர்களுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். முடிந்தால் இந்த காலகட்டத்தை நீங்கள் உங்களுடைய பல நற்ப நற்காரியங்களுக்கும் புதிதாக ஏதாவது தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த காலத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அடுத்து பார்க்க போகிற ராசி ரிஷப ராசி அன்பர்கள். ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் சஞ்சாரத்தால் நன்மை பெறக்கூடிய இரண்டாவது ராசி ரிஷபம். இந்த கிரக பெயர்ச்சியின் போது ரிஷப ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்க அப்படின்னா தைரியம், வீரம் பெருகுவதுடன் செல்வம் மற்றும் கௌரவம் உயர ஆரம்பிக்கும். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆதாயம் அடைவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வெற்றி அடைவாங்க. பணியில பதவி உயர்வை எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வாய்ப்புகள் தேடி வர வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா தைரியத்துடன் நின்று ஜெயித்தும் காட்டுவீங்க. உன்னால் முடியாது அப்படின்னு பிறர் தூற்று தூற்றி உங்களை வந்து அவமானப்படுத்தியிருப்பாங்க.
அந்த விஷயங்களை இப்போது நீங்கள் கையில் எடுத்து தைரியமாக அதில் நின்று சாதித்து வெற்றி வாகை சூட போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த காலம் ஒரு பொன்னான வாய்ப்பையும் உங்களுக்கான தைரியம் தன்னம்பிக்கையையும் கொடுக்க போகிறது. அது மட்டும் இல்லாமல் இது நாள் வரைக்கும் அனைத்து விஷயத்திலையுமே ஒதுங்கி கோழையாக இருந்த உங்களுக்கு அதீத அளவில் வீரம் வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குங்க. ஒரு புறம் செல்வம் பெருகும், ஒரு புறம் வசதி பெருகும். இப்படி மூலை முடுக்கெங்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில பார்க்கும் பொழுது இந்த காலகட்டம் அமையப்பெற போகிறது அப்படின்னு சொன்னால் அதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு வாரி வழங்க போகிறது. அந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் உங்களுக்கு அள்ளித்தரப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் உத்தியோகஸ்தர்களாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இது நாள் வரைக்கும் பணியிடத்தில் கேட்டிருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடம் மாற்றம், ப்ரமோஷன் போன்ற அனைத்துமே உங்களுக்கு கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் பெண்களுக்கு சுய தொழில் செய்வதாக இருந்தால் அவர்கள் தாராளமாக செய்யலாம். இந்த காலத்தில் உங்களுக்கு அதீத நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமையப்பெறும். மொத்தத்தில் செவ்வாய் பெயர்ச்சியானது ரிஷபராசிக்காரர்களுக்கு அமோகமான பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வரிசையில் நாம் மூன்றாவதாக பார்க்க போகிற ராசி கடகராசி. இந்த செவ்வாய் பெயர்ச்சியால் பலனடைய போகக்கூடிய மூன்றாவது மற்றும் கடைசி ராசி கடகோங்க. இந்த ராசிக்காரர்கள் செவ்வாயின் சஞ்சாரத்தால் பெரிதும் பயனடைய போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தில் கடகராசிக்காரர்கள் அதிக பணம் சம்பாதிப்பாங்க மற்றும் அவர்களினுடைய பொருளாதார நிலை மேம்படும், வங்கி இருப்பு பெருகும், தொழிலதிபர்கள் ஆதாயம் அடைவாங்க. இந்த காலகட்டத்தில் உங்களினுடைய முதலீடுகள் உங்களுக்கு லாபத்தை இரட்டிப்பாக்கி கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலம் உங்களுக்கு ஒரு பொன்னான அற்புதமான காலகட்டத்தை வாரி வழங்க போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த சில காலங்களாக வாரங்களாக படாத துன்பம் பட்டிருப்பீங்க, நிதி நெருக்கடியை சந்தித்திருப்பீங்க, குடும்ப பிரச்சனையை சந்தித்திருப்பீங்க, தொழிலிடத்துலையோ வியாபார இடத்துலையோ அடுக்கடுக்கான பிரச்சனைகளை சந்தித்திருப்பீங்க, அல்லது பணியிடத்தில் சக பணியாளர்கள் மத்தியில் உங்களுக்கு பிரச்சனைகள் எழும்பியிருக்கலாம். ஆனால் இந்த செவ்வாய் பெயர்ச்சி அனைத்துல இருந்தும் நீங்கள் விடுதலை பெறக்கூடிய வகையில் இருக்க பெறும். அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக மாற ஆரம்பிச்சிடும். எதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை கொடுத்து வந்ததோ அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறும். அனைத்துல இருந்துமே உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். எதெல்லாம் உங்கள் கை நழுவி போனதோ அதெல்லாம் மீண்டும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். எதெல்லாம் உங்களை விட்டு சென்றதோ அதெல்லாம் மறுபடியும் உங்களை தேடி வரும். அந்த அளவுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்க போகிறது, அதிர்ஷ்டத்தை வாரி வழங்க போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சேமிப்பு கடந்த சில காலங்களாக கரைந்து கொண்டு போயிருக்கலாம். ஆனால் இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரித்து காணப்படும், சேமிப்பு கூடுதலாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதற்கு முன்பாக உங்களுடைய பண வருவாய் அப்படிங்கிறதும் அதிகரிக்கும். உங்களுக்கு சம்பள உயர்வு அதிகரித்து நீங்கள் சேமிக்கவும் பழகுவீங்க. உங்களுடைய சேமிப்பு ரெட்டிப்பாக போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அனைத்து வகைகள்லையுமே அனைத்து நேரங்கள்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா கடகராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாகவும் விசேஷமான சாதகமான நிலைகள் உருவாக்கக்கூடிய ஒரு நேர காலமாகவும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு அமையப்பெற போகிறது அப்படின்னு சொன்னால் அதில் எந்த வித சந்தேகமும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும்.